modi இனி தப்பிக்க முடியாது, தப்பிக்க விடவும் மாட்டோம். நாட்டின் நலன் சார்ந்த எதிர்க்கட்சிகளுடைய கேள்விகளுக்கு பதிலளிப்பதை தவிர வேறு வழியில்லாமல் இந்திய நாட்டின் பிரதமர் modi தவித்துக் கொண்டிருக்கின்றார். குறிப்பாக நடந்து முடிந்த 18வது மக்களவைத் தேர்தலில் யாருக்கும் அறுதி பெரும்பான்மை கிடைக்காத நிலையில் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி ஆட்சியை அமைத்திருக்கின்றது. நாடாளுமன்றத்தில் ஆளும் கூட்டணி கட்சிக்கு எதிராக எதிர்க்கட்சிகளான இந்திய கூட்டணி கட்சிகளுடைய நாடாளுமன்ற உறுப்பினரும் ஏறக்குறைய சரிக்கு நிகரான நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எதிர்த்து குரல் கொடுக்க தயாராக காத்து கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியில் அமர்ந்த இந்த 15 நாட்களில் 10 பிரச்சனைகள் ஏற்பட்டுள்ளதாக congress கட்சியினுடைய இளம் தலைவர் rahulgandhi அவர்கள் குறிப்பிட்டு தனது எக்ஸ் தள பதிவில் பதிவிட்டிருக்கின்றார். மேலும் பிரச்சனைகளுக்கு பதிலளிக்காமல் இந்திய நாட்டின் பிரதமர் நரேந்திர modiயை தப்பிக்க விடமாட்டோம் என்றும் காட்டமாக ஒரு பதிலை தெரிவித்திருக்கின்றார். இது குறித்த அவர் வெளியிட்டிருக்கின்ற அவருடைய எக்ஸ் தள பதிவில் அவர் குறிப்பிட்டுள்ள செய்தி, தேசிய ஜனநாயக கூட்டணியில் பதவியேற்ற 15 நாட்களில் பயங்கர ரயில் விபத்து, காஷ்மீரில் பயங்கரவாத தாக்குதல், ரயில்களில் பயணிகள் சந்திக்கும் அவல நிலை, neet தேர்வு முறைகேடு, neet முதுநிலை தேர்வு ரத்து, யூஜிசி நெட் வினாத்தாள் கசிவு, பால் பருப்பு வகைகள் எரிவாயு சுங்க கட்டண உயர்வு, காடுகளில் தீ, தண்ணீர் பற்றாக்குறை, முன்னெச்சரிக்கை இல்லாததால் வெப்ப அலை உயிரிழப்புகள். நரேந்திர modi தனது அரசாங்கத்தை காப்பாற்றுவதிலே மும்முரமாக இருக்கின்றார். நாட்டின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்ற இந்த சூழலில் அரசியல் சாசனத்தின் மீது modi மற்றும் அவரது அரசாங்கம் நடத்தும் தாக்குதலை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. எந்த சூழ்நிலையிலும் இதை நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். இந்தியாவின் பலமான எதிர்க்கட்சியாக அழுத்தம் கொடுப்பதை தொடர்ந்து செய்வோம். மக்களின் குரலாக இருப்போம். பிரச்சனைகளுக்கு பொறுப்பேற்காமல் இந்திய நாட்டின் பிரதமரை தப்பிக்க அனுமதிக்கவே மாட்டோம் என்று congress கட்சியினுடைய இளம் தலைவர் எதிர்க்கட்சியினுடைய பலமான வரிசையில் அமர்ந்து கொண்டிருப்பதால் modiயை இந்த ஆட்சியினுடைய அவலங்களை பட்டியலிட்டு அதற்கான சரியான பதிலை modi சொல்லும் வரை அவரை விடமாட்டோம் என்பதில் இந்திய கூட்டணியின் எதிர்க்கட்சிகள் ஓரணியில் ஒன்று திரண்டு modiயின் ஆட்சியை தவிடுபொடியாக்க காத்து கொண்டிருக்கின்றார்கள்.